ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை 9 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு 7338824242.
திருபுவனம் மடப்புரம் காளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமார் அவர்கள் காவல்துறையினரால் விசாரணை என்கிற பெயரிலே அடித்து துன்புறுத்தப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். நல்ல வேளை கோயில் ஊழியர் ஒருவர் ஒரு வீடியோ எடுத்து அதை ஆவணப்படுத்தியதன் காரணமாக இன்றைக்கு இந்த விஷயங்கள் வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கிறது. 2-3 நாட்களுக்கு பிறகுதான் அரசாங்கம் விழித்து கொண்டது. மக்கள் மத்தியில் இந்த காட்சிகள்லாம் போய் சேர்ந்த பிறகுதான் இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதன் பிறகுதான் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவங்க முதல்ல போட்ட எஃப்ஐஆர் வேறு விதமான எஃப்ஐஆர், புகாரே இல்லாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இதை செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கை இன்னும் கொலை வழக்காக பதிவு செய்து இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உத்தரவிட்டது யார்? இதுக்கு யாரெல்லாம் உடந்தையா இருந்திருக்காங்க? சும்மா ஒரு 500 ரூபாய் பிரச்சனை, கொஞ்சம் நகை காணோங்கிற பிரச்சனை, அதுக்கு இவ்வளவு மிருகத்தனமாக ஏன் நடந்து கொண்டார்கள்? அப்படி என்ன ரொம்ப முக்கியமான நபரிடமிருந்து இவர்களுக்கு அந்த அழுத்தம் வந்தது? நடைபெற்றிருப்பது எல்லாமே சட்டவிரோதம், தர்ம விரோதம். நம்முடைய மாண்புமிகு மன்னிப்பு முதலமைச்சர் சாரிமா ஸ்டாலின் அவர்கள், அவர் அந்த சாரிமாங்கிற ஒரு வார்த்தை மூலமாக தவறு நடந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறார். தேவை மன்னிப்பல்ல, தேவை நடவடிக்கை. 24 மரணங்கள் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு, திமுக ஆட்சி அமைந்த பிறகு, இதே போல கடந்த கால ஆட்சியிலே, எடப்பாடியினுடைய ஆட்சியிலே சாத்தான்குளம் காவல் நிலைய மரணம், அதுபோல காவல் நிலைய மரணங்களுக்கு எத்தகைய போராட்டங்களை திமுக நடத்தியது? கனிமொழி போன்றவர்கள், இந்த பாடுகின்ற கோவன் போன்றவர்கள், மே 17 இயக்கத்தை சார்ந்தவர்கள், திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் எவ்வளவு வெகுண்டெழுந்து போராட்டம் நடத்தினார்கள்.
நம்முடைய அஜித் அவர்கள் பத்ரகாளியின் மைந்தன், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். நல்ல வேளை இந்த வீடியோ காட்சி வெளியானதுனால இதிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் இதை மூடி மறைத்திருப்பார்கள். இதற்கு பிறகாவது இனிமேல் இத்தகைய சம்பவம் நிகழாமல் காவல்துறையை தனது கையிலே வைத்திருக்கின்ற மன்னிப்பு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இந்த சம்பவம் முடிஞ்சு அதுக்குள்ளேயே நீங்க பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் ஒரு காவல் நிலையத்தில் ஒருத்தர் அடித்து துன்புறுத்துறாங்க. நெல்லையில் ஒரு சிறுவனை விசாரணை என்கிற பேரிலே அழைத்து வந்து அடித்து துன்புறுத்துறாங்க. ஒரு SP பகிரங்கமாக மிரட்டுறாரு. ஒரு SP என்ன சொல்றாரு, என்ன நடக்கும் தெரியுமா? விருதுநகரில் இந்த சம்பவம் நடக்கிறது. இதை பற்றியெல்லாம் சட்டம் ஒழுங்கு ADGP அவர்கள், ஐயா டேவிட்சன் ஆசீர்வாதம் ஐயா அவர்கள் காவல்துறைக்கு அறிவுரை வழங்கி ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அதில் சம்பந்தமே இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, விநாயகர் சதுர்த்தி விழா வன்முறை வரும், விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு அனுமதி வாங்க வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். இந்த சப்ஜெக்டுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஏற்கனவே பாஸ்போர்ட் வழங்குவதிலே பல முறைகேடுகள் நடைபெற்றிருப்பதாக அவர் மீது விசாரணை இருக்கிறது. ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோடு விநாயகர் சதுர்த்தியை அணுகியிருக்கிறார். எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விநாயகர் வழிபாட்டுக்கும் இதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. விநாயகர் சதுர்த்தி விழா இன்னும் 2 மாசம் கழிச்சு வரப்போகுது. விநாயகர் சதுர்த்தி விழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக எல்லா இடங்களிலுமே விநாயகரை பிரதிஷ்டை செய்து ஹிந்து ஒற்றுமை விழாவாக, அங்கே எங்கேயும் வன்முறைகள்லாம் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஐயா திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி விழா குறித்து கட்டுப்பாடுகளை அறிவித்திருப்பது என்பது, அதுவும் இந்த சப்ஜெக்டோட தொடர்புபடுத்தி பண்ணியிருக்கிறதுங்கிறது பிரச்சனையை திசை திருப்பும் செயல். அதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கம் போல விநாயகர் சதுர்த்தி விழா ஒற்றுமையோடும் ஆன்மீகத்தோடும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். முருகபக்தர்கள் மாநாடு இந்த உலகமே வியக்கும் வண்ணம் சிறப்பாக நடைபெற்று நிறைவடைந்திருக்கிறது. நீதிமன்ற அனுமதி தான். அரசு பல தடைகளை ஏற்படுத்தினாலும் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் முருகபக்தர் மாநாடு ரொம்ப சிறப்பாக எந்த விதமான ஒரு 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 குறையும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஆனால் அந்த முருகபக்தர் மாநாட்டிலே கலந்து கொண்டு பேசிய ஆசியுரை வழங்கிய எங்களுடைய குருமகா சன்னிதானம் சிரவை ஆதீனம் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள்.